போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரொடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனேன் நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்நினைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உணடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை, எட்டாம் வளர்பிறை நண்பகல் இரண்டு மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு. திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தித்தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. ஏறுதாங்கியூர்தி பேணியோர் கொள்ளிளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோராடரவம் சூடி நீரு தாங்கி நூல் கிடந்த மார்பினில் நிறை கொன்றை நாறு தாங்கு நம்பெருமான் மேயது நல்லாரே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. அன்னம் கன்னிப்பெடை புல்கி உள்கி அணி நடையவாய் பொன்னம் காஞ்சி மலர்ச்சின்னம் ஆளும் புகழூர்தனுள் முன்னம் மூன்று மதிலரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால் இன்னரென்ன பெரிதறியார் ஏத்தச் சிறிது எளியாரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினம் இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி ஐந்து. தந்தை தாய் பழமாதியே கொடுத்திடவும் தக்கை உன் செவியினுக்கிடவும் ஐந்தாவாயனலும் குதித்து எழுந்து ஓடி வருதல் போகுதல் செய்யுமகவின் ஐந்தொழில் புரியும் எந்தை ஊழ்வழி இந்து அருள் சுகம் ஆதிய வருங்கால் சிந்தையுள் விழைந்து முச்சலார் அழிந்து பிச்சலார் மாசரத் தெளிந்தோர்.
அந்தாதி. நெஞ்சம் உனக்கிடமாக வைத்துன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும் நஞ்சமுது ஆக்கிய திறமை நமசிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன்வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தீத்திபாளையம் தலைமையாசிரியர் உமாமகேஸ்வரியின் கணவர் ஜே மனோகரன், இலக்கியவியல் பிருந்தா, கணிப்பொறித்துறை கேசவன், கணிதத்துறை முத்து, வணிகவியல் ரமேஷின் தோழன் ராஜேஷ், உமாவதியின் தோழி பிரியா, பிகாம் பிஏ தனகோபால் ஆகியோரும் மணநாள் காணும் முதலிபாளையம் செந்தில்குமார் சசிகலா இணையர், சின்னியம்பாளையம் சண்முகப்பிரியா சந்திரசேகர் இணையர், மயில்சாமி ருக்மணி இணையர், திருச்செங்கோடு லோகநாதன் சுமதிவள்ளி இணையர், ரகுநாதன் திவாகராணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
பகையுணருடையோர் பகை ஒழித்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றொண்டடிரணம் வாழி சீரோர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் முதகை பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூரில் நடைபெறும் கார்த்திகை நாள் மங்கள வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று முதலிபாளையத்தில் வள்ளிக்கும்மி நிகழ்வில் கலந்து கொள்கின்றோம். அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.